முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த காணொலியில வரக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கான கணித வகுப்புல தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ நிறைய போட்டித் தேர்வுகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அதுல கணிதம் வந்து ஒரு முக்கியமான பகுதியாக இடம்பெறுகிறது. ஸோ அந்த பகுதியை நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸாமே என்ன பண்ணலாம், ரொம்ப எளிமையாக என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியாக கருதப்படுகிறது கணிதம். ஸோ அந்த வகையில் நம்ம முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக கணித வகுப்புகளையும் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ வாங்க நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். சரி, இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். பொது வித்தியாசம் பூஜ்ஜியமாக கிடைக்கும் கூட்டுத்தொடர் வரிசை டேஷ் கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்காக நாமளே ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை எடுத்துப்போம். சரியா? உதாரணத்துக்கு நான் 5 அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? 5 ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எடுத்துப்போம். 5 5 அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். சரியா? ஸோ அப்போ இதோட பொது வித்தியாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூஜ்ஜியமா இருக்கு. இதோட பொது வித்தியாசம் எப்படி இருக்கு? பூஜ்ஜியமா இருக்கு. சரிங்களா? இது பூஜ்ஜியமா இருக்கிறதுனால இதுக்கு என்ன பேரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு பேரு மாறிலி தொடர் வரிசை அப்படின்னு பேரு. சரியா? அல்லது மாறிலி தொடர் அப்படின்னு பேரு. மாறிலி தொடர் அப்படின்னு பேரு. சரிங்களா? சரிங்க சார். சோ இது மாறிலி தொடர் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த கொஸ்டினை வேற ஏதாவது வேற மெத்தட்ல கேட்க முடியும் அப்படின்னா அதையும் கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னு அப்படின்னா, ஒரு மாறிலி தொடர் வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஒரு மாறிலி தொடர் வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். சோ ஒரு மாறிலி தொடர் வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஏபியாவும் இருக்கும், ஜிபியாவும் இருக்கும். அதாவது கூட்டு தொடர் வரிசையாகவும் இருக்கும், பெருக்கு தொடர் வரிசையாகவும் அமையும் என்பதுதான் இதுக்கான சரியான விடை. சரியா? ஸோ ரெண்டு வகையில கேட்கலாம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் போக போறோம். ஸோ வாங்க அடுத்த கொஸ்டின் போவோம். அடுத்த கொஸ்டின் என்ன இருக்கு பாருங்க. டிஎன் என்பது ஒரு கூட்டு தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு எனில் T2n minus Tn மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா டிஎன் என்பது என்ன அப்படின்னு முதல்ல கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ டிஎன் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? சரி. ஸோ டிஎன் ஈக்குவல் என்னது? A plus n minus 1 into d. இதுதான். சரிங்களா? அடுத்து இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 2tn அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2tn அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எழுதிப்போம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எங்கெல்லாம் n இருக்கோ அந்த இடத்துல 2n பிரதியிடணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ பிரதியிட்டுக்கலாம். So a 2n minus 1 into d அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கழிச்சுக்கலாம். 2tn minus tn equal to, சரிங்களா? இப்போ எழுதிப்போம். 2tn இங்க இருக்கு. ஸோ அப்படியே எழுதிப்போம். 2tn minus 1 into d அப்படியே எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஸோ பிராக்கெட் போட்டுக்கிட்டேன், மைனஸ். சரிங்களா? அடுத்து ஏ tn என்ன இருக்கு? A plus n minus 1 into d அப்படின்னு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? சரி, இப்போ நாம அப்படியே உள்ள மல்டி பண்ணிப்போம். ஸோ இப்போ ஏ பிளஸ் இதையே நான் மல்டி பண்றேன். மல்டி பண்ண அப்படின்னா 2nd minus d அப்படின்னு இருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து மைனஸ், அதே போல் அதையும் மல்டி பண்ணிக்கிறேன். A plus N minus D, சரியா? ND minus என்னது? D அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ மறுபடியும் நாம அதை பெருக்கிக்கலாம். A plus 2ND minus D. அடுத்து இந்த மைனஸ் உள்ள கொண்டு போறோம். Minus A minus ND plus D அப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ எழுதிட்டோம். இப்போ இதெல்லாம் அடிக்க முடியும் அப்படின்னு பார்க்குறோம். ஏக்கு ஏ கேன்சல் ஆயிடுச்சு. சரியா? டிக்கு டி கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்து 2NDல இருந்து ஒரு NDயை கழிச்சிடுறோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கும்? வெறும் ND மட்டும் இருக்கும். ஸோ 2TN minus TNோட value என்னது? ND. சரியா? ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க, ND தான் சரியான விடை. இது நம்ம போட்டித் தேர்வுகளில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். ஸோ இது உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் இதே போல ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு தரேன், நீங்க அதை செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப எளிமையா உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அதுன்னு பார்த்துருவோம். ஸோ அதே கொஸ்டின்ல என்ன எழுதணும்? Tn plus 1 minus Tn minus 1. சரிங்களா? ஸோ இதை நீங்க ஹோம் ஒர்க்காக செய்யுங்க. ஸோ செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியும். சரிங்க சார், இந்த மாதிரி பாடத்தை நான் பேசிக்ஸ்லேருந்து எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், இந்த பகுதியெல்லாம் எப்படி படிக்கிறதுன்னே தெரியல அப்படின்னா இது என்னால் ஈஸியாக கற்றுக்க முடியும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். ஸோ பேசிக்ஸ்லேருந்து நம்ம கொடுத்துருப்போம். சரி, நம்மளுடைய கணித வகுப்புகள் பேசிக்ஸ்லேருந்து கொடுத்துருப்போம். ஸோ முத்தமிழ் பயிற்சி மையத்துடைய ஆப்ல கொடுத்துருக்கோம். சரிங்களா? முத்தமிழ் பயிற்சி மையத்தோட ஆப்லேயே வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸ், இப்போதைக்கு ஒரு 3 மந்த்துக்காக வந்து என்னது குறைஞ்ச ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அது எவ்வளோ சார் அப்படின்னாக்கல வெறும் 199 மட்டும்தாங்க. சரிங்களா? ஜஸ்ட் 199 மட்டும் செலுத்தி நீங்கள் 3 மந்த் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? 3 மந்த்ல என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். 3 மந்த் என்ன பண்ணலாம், நீங்க படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இது டாப் டு பாட்டம் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கொடுத்துருப்போம். ஸோ ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸ், எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த கணக்கு எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துருவோம். பாருங்க, 3, 15, 27, 39 என்ற தொடர்வரிசையின் பொது உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் நீங்க ரேரா தான் பார்க்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிடுச்சு. சரியா? போட்டிகள் அதிகமாக இருந்ததுனால கொஸ்டின் என்னது யூஸ் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ பொது உறுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா முதல்ல நாம அதுக்கு முன்னாடி, சரிங்களா, Tn equal to A plus n minus 1 into D. இதான் அது என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. ஸோ இதுல தான் நான் அப்ளை பண்ண போறோம். என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ என்பது என்ன, ஏன்னாக்கல மொத உறுப்பு. ஸோ இங்கதான் 3 இருக்கு, அதான் மொத உறுப்பு ஏ. சரிங்களா? அடுத்து என்ன வேணும், என் தான் நமக்கு தெரியாது. ஸோ அதை அப்படியே விட்டுறோம். டி கண்டுபிடிக்கலாம். டின்றது என்னது, second term minus first term. Second term minus என்னது, ஃபர்ஸ்ட் டேர்ம். சரிங்களா? செகண்ட் டேர்ம் என்னது, 15. சரியா? ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னது, 3. கழிச்சிட்டோம் அப்படின்னா 12. டியோட வேல்யூ 12. டியோட வேல்யூ என்னது, 12. இப்போ நான் அப்ளை பண்ணிக்கிறேன். சரிங்களா? So 3 plus n minus 1 into d. டியோட value 12. So 12 apply பண்ணு. இப்போ மல்டிபிள் பண்ணுவோம் அப்படின்னா 3 plus 12n minus 12 அப்படின்னு எழுதிக்கிறோம். சரிங்களா? இப்போ இதுல எது பெரிய எண்ணு பார்க்குறோம், -12 தான். அதுல இருந்து அதை கழிச்சுக்குவோம். கழிச்சிட்டோம் அப்படின்னா 12n minus 9 அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் இதோடைய பொது உறுப்பு.
சரியா? அதோடைய பொது உறுப்பு அப்படின்னு ஆப்ஷன்ல எங்க இருக்கு பாருங்க, ஆப்ஷன் ஏல இருக்கு. ஸோ ஏ தான் என்னது? சரியான விடை. ஏ தான் என்னது? சரியான விடை. சரிங்களா? ஸோ அடுத்து போவோம், அடுத்த கணக்கு போவோம். அடுத்த கணக்கு பாருங்க. நான் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு கொஸ்டின் போட்டுட்டு வரேங்க. சரிங்களா? ஒவ்வொரு மாடல்லையும் ஒரு கொஸ்டின் போட்டிருக்கேன். சரிங்களா? பாருங்க, -11, -15, -19 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் 19வது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப எளிமையாக முடியும். ஸோ நம்ம ஷார்ட்கட்ல செஞ்சு பார்ப்போம். சரியா? ப்ரொசீஜர் இல்லாம இது என்ன பண்ணுவோம், ஷார்ட்கட்ல செஞ்சு பார்ப்போம். பாருங்க. சரிங்களா? இது ரொம்ப எளிமையா செய்யணும் அப்படின்னாக்கல, சரிங்களா, உங்களுக்கு குறைந்தபட்சம் டி ஆச்சு கண்டுபிடிக்க தெரியணும். கண்டிப்பா டி கண்டுபிடிக்க தெரியணும். இது என்ன அப்படின்னா second term minus first term, second term minus first term. Second term என்னது? -15. ஃபார்முலா இருக்கிற ஒரு மைனஸ். அடுத்து ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து என்னது? -11. சரிங்களா? இப்ப பெருக்கலாம். இப்போ -15 + 11, அப்ப அப்படின்னா -4. அப்ப டியோட வேல்யூ என்னங்க? -4 அப்படிங்கிற கண்டுபிடிச்சிட்டோம். டியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? -4 அப்படிங்கிற கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எத்தனாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கிறோம்? 18வது 19வது உறுப்பு கண்டுபிடிக்கிறோம். அப்படின்னா அந்த -4 போட்டுக்கோங்க. இங்க எத்தனாவது உறுப்போ அதை விட ஒரு உறுப்பு குறைவா எழுதிக்கோங்க. அப்ப 18. இப்ப மல்டிபிள் பண்ணலாம். மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா சரியா 8 4 32, 14 40. அப்ப கூட்டணும் அப்படின்னா 72, -72, ஏன்னா மைனஸ் குறி இருக்கு. இது இல்லாம அடுத்து என்ன சார் செய்யணும் அப்படின்னா மொத உறுப்பு என்ன இருக்கோ அதை அப்படியே கூட்டிக்கணும். -11 கூட்டணும் அப்படின்னா -83 தான் ஆன்சர். ஸோ -83 எங்க இருக்கு? ஸோ அதான் என்னது? சரியான விடை. சரிங்களா? ஸோ ரொம்ப எளிமையா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? அடுத்து சார் இதெல்லாம் நான் பேசிக்ஸ்லேருந்தே கற்றுக்கணும்னு ஆசையா இருக்கு சார் அப்படின்னா கண்டிப்பா உங்களால முடியும். ஸோ நம்முடைய ஆப்ல அது கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோவும் டாப் டு பாட்டம் எல்லா வீடியோவும் இருக்கும். சரிங்களா? அது பார்த்து நீங்க எளிமையா புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்து 16, 11, 6, 1, and so on என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் -54 என்பது எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? -54 என்பது எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா இதுவும் நம்ம ஷார்ட்கட்ல போடுவோம். ப்ரொசீஜர் இல்லாம ஷார்ட்கட்ல போடுவோம். சரிங்களா? பாருங்க, ஷார்ட்கட்ல நான் போடுறேன். ஷார்ட்கட்ல போடுவோம் பாருங்க, ஷார்ட்கட்ல போடுவோம். சரிங்களா? பாருங்க, இப்ப இந்த கொஸ்டினை வேற மாதிரி எப்படி சார் கேட்க முடியும் அப்படின்னா 16, 11, 6, 1, and so on -54 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் எத்தனை உறுப்புகள் உள்ளன அப்படின்னு கேட்க முடியும். ஸோ ஒன்னு அப்படி கேட்டாலும் அதே ஆன்சர் தான், எப்படி கேட்டாலும் ஆன்சர் தான். சரி பாருங்க, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா கடைசி டேர்ம்ல இருந்து ஃபர்ஸ்ட் டேர்மை கழிச்சிடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கழிச்சிடணும். அப்போ -54ல இருந்து -16 கழிச்சிடணும். கழிச்சோம் அப்படின்னா குறிகள் எப்படி இருக்கு? ஒரே மாதிரி இருக்கிறதுனால அப்படியே கூட்டிக்கிறோம். ஸோ அப்போ -70. சரிங்களா? அடுத்து நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் எது கண்டுபிடிக்க தெரியணும், டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க தெரியணும். இதோட டிஃபரன்ஸ் பாருங்க, 11ல இருந்து 16 கழிச்சோம் அப்படின்னா என்னது? 5. ஸோ 5ஆல வகுத்துருவோம்.
5ஆல வகுத்துட்டோம் அப்படின்னாக்கல என்னது? 14. இது போல எது வந்தாலுங்க 1 ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப 14 + 1 என்னது? 15. அப்ப இதுல எத்தனை உறுப்பு இருக்கு? 15 உறுப்பு இருக்கு. அந்த 15வது உறுப்பு தான் என்னது அப்படின்னாக்கல -54. அந்த 15வது உறுப்பு தான் என்னது? -54. சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையா புரியுற வகையில உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ நீங்க புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதை விடவும் நாம இப்போ நான் உங்க ஷார்ட்கட்ல போட்டு காமிச்சேன் சார், இது ப்ரொசீஜராகவும் நான் ஷார்ட்கட்டாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்க போய் நம்ம ஆப்ல இருக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 199 மட்டும் தான். இது ரொம்ப இந்த 3 மந்த்துக்காக மட்டும்தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப என்னது குறுகிய பிரைஸ்ல என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். அதை நீங்க பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஸோ மறுபடியும் அது எப்போ மறுபடியும் இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சரியா? 199க்கு 3 மாசம் கொடுத்துருக்கோம். ஸோ அது எல்லாமே என்ன பண்ணுங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்முடைய வேற ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா முத்தமிழ் கோச்சிங் சென்டருடைய Telegram குரூப் இருக்கு, WhatsApp குரூப் இருக்கு. நீங்க அதில் ஜாயின் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். சரிங்களா? அல்லது அப்படின்னா கமெண்ட்ல நீங்க தெரிவிங்க. ஸோ அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. X, 12, y, z, 48 என்பவர் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் எக்ஸ் ஒய் ஜெட்டோட ஆகியவற்றின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை நம்ம எளிமையா போட்டுக்கலாம். பாரு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் கொடுத்துருக்காங்க 12, ஒய் ஜெட்டு 48. சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கு நாம ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? எக்ஸ் ஒய் ஜெட்டோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இதே போல இன்னொரு ஒரு மெத்தட் இருக்கு, வெறும் எக்ஸ் மட்டும் கண்டுபிடிக்கிற மாதிரி. ஸோ அதை நாம கிளாஸ்ல ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ்ல கொடுத்துருப்போம். ஸோ நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, இதை எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ டிஃபரன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? சமமா தான் இருக்கும். சரியா? டிஃபரன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? சமமா தான் இருக்கும். ஸோ இங்க டி, இங்கேயும் டி, இங்கேயும் டி, இங்கேயும் டி இருக்கு. சரிங்களா? இப்போ இது என்னது? டேர்ம் 5. இது என்னது? Term 1, term 2, term 3, term 4. சரிங்களா? இப்போ இங்க எக்ஸ் ஒய் இருக்கிறதுனால நம்ம நம்பர்ல இருந்து நம்பரை கழிச்சுக்கலாம். சரியா? டேர்ம் 5ல இருந்து டேர்ம் 2 கழிக்கிறேன். அப்போ டேர்ம் 5ல இருந்து டேர்ம் 2 நான் கழிக்கிறேன். சரி, கழிச்சோம் அப்படின்னா 48 மைனஸ் என்னது? 12. இப்போ 5ல இருந்து 2 கழிச்சா எத்தனைங்க? 3 இல்லையா? ஸோ அதுதான் என்ன அப்படின்னா 3D அப்படின்னு சொல்றோம். சரியா? ஏன்னா அதுக்கு அதுக்குள்ள டிஃபரன்ஸ் பாருங்க. இதுக்குள்ள இருக்கிறது 1, 2, 3. ஸோ இதுக்குள்ள இருக்கிறது எத்தனை டி இருக்கு? 3 டி இருக்கு, 3 டி. சரியா? அப்படி உங்களுக்கு தெரியலனாலும் 5ல இருந்து 2 போச்சு அப்படின்னா என்னது? 3 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ 48 அப்படின்னாக்கல என்னது? 36. இப்போ அடிச்சோம் அப்படின்னாக்கல 12. அப்போ டியோட வேல்யூ என்னது? 12. அப்போ இங்க டி இடம். அப்போ இங்க பாருங்க, எக்ஸ்ன்ற உறுப்பு எதுவா இருந்தாக்கல இங்க 12 இருக்கு அப்படின்னா இது 0வா இருந்தா மட்டும்தான் இது கூட்டம் என்னது? 12ன்னு கிடைக்கும். சரியா? அடுத்து 12ஓட 12 கூட்டம் அப்படின்னாக்கல 24 அப்படின்னு கிடைக்கும். 24ஓட 12 கூட்டம் அப்படின்னா 36 கிடைக்கும். 36ஓட 12 கூட்டம் 48ன்னு கிடைக்கும். அப்ப இதோட வேல்யூ அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சரியா, எக்ஸோட வேல்யூ என்னது? 0. ஒய்யோட வேல்யூ 24, சரியா? ஜெட்டோட வேல்யூ 36. சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையா போட முடியுங்க. சரிங்களா? இதையும் நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் பேசிக்ஸ் வீடியோவில இருந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப எளிமையா புரியும். சரிங்களா? ஸோ அடுத்து ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் 20 இருக்கைகளும் என மொத்தம் 30 வரிசைகள் உள்ளன. அடுத்தடுத்து ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தியரி கொஸ்டினா கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன அப்படின்னா மேக்ஸை கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ கன்வெர்ட் பண்ணுவோம் வாங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வரிசையில் 20 இருக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் 20 இருக்கைகள் எழுதிக்கிறேன். ஸோ 20 அப்படின்னு நான் எழுதிக்கிட்டேன். சரியா? ரெண்டு எடுத்துக்கலாம், அப்பதான் எளிமையா உங்களுக்கு புரியும். 20. அடுத்து ஒவ்வொரு வரிசையில் 2 கூடுதலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 2, அப்ப 22, அப்ப 24. இப்படியே போனோம் அப்படின்னா 30வது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 30வது உறுப்பு. சரியா? 30வது உறுப்பு அப்படின்னா நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ இதையும் ஷார்ட்கட்ல செஞ்சிருவோமா? சரி, ஏற்கனவே தெரியும். டிஃபரன்ஸ் வந்து எவ்வளோ? 2. அதனால 2ன்னு எழுதிக்கிட்டோம். 30வது உறுப்புனா எத்தனை எழுதணும்? அதை விட ஒரு உறுப்பு கம்மியா 29. சரியா? இப்போ மல்டி பண்ணோம் அப்படின்னா 58. சரியா? மொதல் உறுப்பு என்ன இருக்கு? மொதல் உறுப்பு 20. ஸோ 20 கூட்டிடுவோம். அப்படின்னா என்னது? 78. ஸோ 78 உறுப்புகள் தான் இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களால முடியும், செய்ய முடியும். சரிங்களா? சரி, இது புரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்புறோம். ஸோ அடுத்த கணக்கு போவாங்க. அடுத்து ஒரு கூட்டுத்தொடர்வரிசையின் 10வது மற்றும் 14வது உறுப்புகளின் விகிதம் 8:11. சரியா? 6வது மற்றும் 16வது உறுப்புகளின் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடும் நான் கொடுத்துருப்பேன், அதையும் நீங்க பாருங்க. இங்க வேணா நான் ப்ரொசீஜர்ல செஞ்சு காமிக்கிறேன் இந்த ஒரு கணக்கு. சரிங்களா? சரி பாருங்க, 10வது உறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப T10. சரியா? அடுத்து 14வது உறுப்பு சொன்னாங்க, அதனால T14. இது எப்படி எழுதலாம் அப்படின்னா A plus 9D அப்படின்னு எழுதலாம். இதை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கல A plus 13D அப்படின்னு எழுதலாம். 14னா 13D அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? ஸோ இப்போ இதோட விகிதம் வந்து ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. சரியா? அதோட விகிதம் என்னது? 8 டிவைட் பை என்னது? 11. அதனால ஈக்குவல் டு, சரியா, A plus 9D divide by என்னது? A plus 13D. சரிங்களா? இப்போ கிராஸ் பண்ணி செஞ்சுப்போம். இதை இதைங்க பெருக்கிறேன். சரிங்களா? பெருக்கணும் அப்படின்னா 8 9 பிளஸ் 13D இந்த பக்கம் 1 வந்துடும். அது இந்த பக்கம் 11 A plus 9D அப்படின்னு வந்துடும். இதை பெருக்கிக்கலாம். 8 9 எவ்வளோ? 72. சரிங்களா? 80. சரியா? 24. அப்போ 104D equal to, சரியா, இங்க ஏ இது. சரிங்களா? சரி, ஏவா? ஏ 11 ஏ. அடுத்து என்னது? 99 டி.
சரிங்களா? ஏவெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடுவோம், டி எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடுவோம். சரிங்களா? சரி, இங்கே என்ன இருக்கு? ஏ இல்லையா? ஸோ என்னது? 8D 8A தான் வரணும். சாரி, 8A அப்படின்னு வரணும். சரிங்களா? 8A. சரியா? 8A. இப்போ ஏவெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடுவோம். அப்போது இந்த பக்கம் எழுதிக்கிறேன் நான் 104. சரியா? D minus 99D equal to இந்த பக்கம் என்ன எழுதிக்கலாம்? சரியா? 11A 11A minus 8A. சரிங்களா? இதை கழிச்சோம் அப்படின்னாக்கல 5D அப்படின்னு கிடைக்குது. ஏவோட வேல்யூ அப்படின்னாக்கல என்னது? 3Aன்னு கிடைக்குது. இப்போ நம்ம ஏ மட்டும் கண்டுபிடிச்சுப்போம். அப்போ 5D divide by என்னது? 3 அப்படின்னு கிடைக்குது. அப்போதான் ஏவோட வேல்யூ. சரியா? ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? சரி, அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஆறாவது உறுப்பு மற்றும் 16வது உறுப்பு கேட்டிருக்காங்க. ஆறாவது உறுப்பு மற்றும் 16வது உறுப்பு. ஆறாவது உறுப்பு நாம எப்படி எழுதலாம்? A plus 5D எழுதலாம். 16வது உறுப்பு A plus 15D அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? 15D. சரியா? சரி, இப்போ ஏக்கு பதிலாக நம்ம இதை அப்ளை பண்ணிப்போம். அப்படின்னா 5D divide by 3 plus 5D divide by இது என்னது? 5D divide by 3 plus 15D அப்படின்னு எழுதிக்கலாம். சரியா? ஸோ இடம் இல்லாததுனால நான் எழுதிக்கிறேன். இப்போ இது கிராஸ் மல்டி செய்வோம். செஞ்சோம் அப்படின்னாக்கல இது என்ன ஆகிடும்? 15 ப்ளஸ் ஒரு 5 20D அப்படின்னு ஆகிடும். சரியா? அடுத்து அதே போல டிவைட் பை 3 அப்படின்னு வரணும், அதை நான் எழுதிக்கிறேன். அடுத்து இந்த பக்கம் அப்படின்னா 45 ப்ளஸ் 1 5 அப்படின்னு இருக்கு. 45 ப்ளஸ் 5 அப்படின்னா என்னது? 50 டி டிவைட் பை என்னது? 3 அப்படின்னு. 3 3 என்ன ஆயிடுச்சு? கேன்சல் ஆயிடுச்சு. டி டி கேன்சல் ஆயிடுச்சு. 0 0 கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா 2:5 அப்படின்னு இருக்கும். ஸோ அப்போ 16 6 மற்றும் 16வது உறுப்போட வீதம் 2:5 அப்படின்னு கிடைக்கும். சரியா? ஸோ 2:5 தான் இதுக்கு என்னது? சரியான விடை. சரிங்களா? ஸோ வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்த கணக்கு பாருங்க. 9, 15, 21, 27 183 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்புகளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இந்த கணக்கு நான் உங்களுக்காக சேலஞ்ச் பண்றேன். இதை செஞ்சு சொல்லுங்க. சரிங்களா? ஸோ செஞ்சு ஆன்சர் என்ன அப்படின்னு கீழே போடுங்க. இதில் மொத்தம் நம்ம 10 கணக்கு பார்த்துருக்கோம். இதே போல ரொம்ப எளிமையாகவும் நல்லா புரிஞ்சுக்கிட்டும் கணக்கு செய்யணும் அப்படின்னா நம்முடைய முத்தமிழ் பயிற்சி மையத்துடைய ஆப்ல கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆப்ல போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளே ஸ்டோர்ல அவைலபிளாக இருக்கும். சரிங்களா? பிளே ஸ்டோர்ல உங்களுக்கு என்ன அப்படின்னா அவைலபிளாக இருக்கும். சரியா? Muthamil Coaching Centre அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா பாருங்க, Muthamil Coaching Centre அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா பிளே ஸ்டோர்ல அவைலபிளாக இருக்கும். சிம்பிளோட சேர்த்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு உள்ள போயிட்டு அப்படின்னா, ஸோ அந்த 199க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னா நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னாக்கல, இதுக்குள்ள போயிட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா DRB exam அப்படின்னு இருக்கும். DRB exam அதுக்குள்ள இருக்கும். ஸோ அதுக்குள்ள, சரியா, அதுக்குள்ள போயிட்டு SRB இருக்கும். சரியா? TNTET இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா 199க்கு தற்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதோட வேலிடிட்டி வந்து 3 மந்த் மட்டும்தான். சரியா? 3 மந்த் மட்டும்தான், 3 மாதங்கள் மட்டும்தான் அதோடைய வேலிடிட்டி. ஸோ அதனால குயிக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து இது போல கணக்குகள் அல்லது வீடியோக்கள் வேணும் அப்படின்னு சொன்னாக்கல கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம என்ன அப்படின்னா தொடர்ந்து இணைந்திருப்போம். எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வெற்றிகள் உங்கள் அருகில் தான் இருக்குது. அதை நீங்க தான் சரியா பயன்படுத்திக்கணும். எப்போதும் உங்களுக்கு துணை நிற்போம். நன்றி, வணக்கம்.